உச்சிப்புளி அடுத்து நாத்தைக்குளம் கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்துவதற்காக இரவு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்திய மதிப்பிலான முப்பத்தாறு லட்சம் பெறுமதியான உரம், பூச்சிக்கொல்லி, அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் கடத்தலில் ஈடுபட்ட இருவரை கைது செய்த கியூ பிரிவு போலீசார் ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்ததை தொடர்ந்து விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த கடத்தல் சம்பவங்களை தடுப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சுங்கத்துறை, மத்திய மாநில உளவுத்துறை, மெரைன் போலீசார், இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படை என பாதுகாப்பு வட்டார அதிகாரிகள் தொடர்ந்தும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அடுத்து நாத்தக்குளம் கடற்கரையிலிருந்து நாட்டுப்படகில் இலங்கைக்கு கடத்தல் பொருட்கள் கடத்தப்பட இருப்பதாக கியூ பிரிவு ஆய்வாளர் ஜனகனிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உச்சிப்புளி, களிமண்குண்டு, சல்லித்தோப்பு, நந்தகுல கடற்கரை உள்ளிட்ட கடற்கரையில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கடலில் படகை நிறுத்திய ஒரு சிலர் சட்டவிரோதமான முறையில் பொருட்களை படகில் ஏற்றி வைத்ததைக் கண்ட கியூ பிரிவு போலீசார் அவர்களை படகுடன் மடக்கி பிடிக்க முயன்ற போது கடலுக்கு சென்று தப்பிய நிலையில் கரையில் நின்ற இருவரை போலீசார் பிடித்து கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த அழகு சாதன பொருட்கள், உரம், பூச்சிக்கொல்லி அடங்கிய முப்பத்தெட்டு சாக்கு மூட்டைகள் பறிமுதல் செய்த ராமநாதபுரம் கியூ பிரிவு போலீசார் அதனை அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்று விசாரணைகளை நடத்துகின்றனர். விசாரணைகளுக்கு பின்னர் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட இருவரையும் ராமநாதபுரம் சுங்க அலுவலகத்தில் ஒப்படைத்துள்ளனர்.
அதே தான் சார் இது.
இந்த வாரம் பார்க்கணும்ல சார், உடனே இரநூத்தம்பது போட்டுடலாம்.